தங்கமயில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, டீ தூள்லாம் வைக்க முடியாது, அங்கே வந்துட்டு ராஜி டியூஷன் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது. கத்துறாரு பாண்டியன், யார் யாரை கேட்டு டியூஷன் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோன்னே, இல்லை மாமா நான் வந்து சொல்லலான்னு தான் நினச்சேன். எப்போ எப்போ சொல்லலாம்னு நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஆமாம் கோமதி, நேற்று ஃபுல்லாக நீ என்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருந்த, தேவையில்லாத கதெல்லாம் பேசிகிட்டு இருந்த, இந்த மாதிரி டியூஷன் நடத்துகிற எதையுமே நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. இல்லைங்க சொல்லலாம் தான் நினச்சோம், நேற்று நல்ல நாளாக இருந்தால்தான் அவள் தொடங்கினா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இந்த கதைலாம் நல்லா பேசு, ஆனால் வர கோவத்துக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கர கோவமாக கத்திட்டு இருக்காரு. அப்போ கதிர் சொல்கிறாரு, இல்லை ராஜி என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே, ஆமாம் உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணா அப்போ நான் எதுக்காக வீட்டில் இருக்கேன், நான் ஒருத்தன் வீட்டில் இருக்கேன்ல, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அமைதியாக இருக்காரு கதிர், எதுவுமே சொல்லவே இல்லை. ராஜி தேம்பி தேம்பி அழறாங்க. அழாத ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட சொல்லிட்டு தான் ராஜி பண்ணா அப்படின்னு சொன்ன உடனே எகுத்து பேசாதீங்க நீங்கள் அப்பாவை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. தங்கமயில் நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. பயங்கரமாக கோவம் வருது அப்படியே கதிருக்கு, எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. ஆமாம் என்னத்த உங்ககிட்ட சொல்லிட்டாங்க, கல்யாணம் பண்ணும்போது என்கிட்ட சொல்லலை, அடுத்தது இதை சொல்லலை, எவ்வளோ நிம்மதியே கிடையாது வீட்டில், எதையுமே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறது கூட இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பழனி சொல்கிறாரு, நீங்கள் எதுக்காக அப்போ நடந்தது கல்யாணம் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் எல்லாத்தையும் தான் பேசுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. கத்துனோடனே அப்படியே வெளியே வாங்க வந்து போயிடுறாங்க. ராஜி போயிட்டு உள்ளே பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. பின்னாடியே கோமதி போகிறாங்க. இல்லை அவர்கிட்ட கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பழனி கேட்குறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் டியூஷன் எடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் மாமா அது அவமானம் அசிங்கம்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி ராஜி அழறாங்க. சரி விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி உள்ள ரூம்குள்ளே வராங்க. வந்தவொடனே ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வராரு. இப்போ என்ன டியூஷன் எடுக்கலனா என்ன, நான் தான் இருக்கேன்ல, நான் எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நீ மட்டும் பார்த்துக்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ மட்டும் வேலைக்கு போகிற, ஆனால் எனக்கும் ஏதாவது டியூஷன் வந்து வருமானம் வந்தால் ஏதாவது செலவு பண்ணலான்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, அதுக்காகலாம் நீ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே வெளியே வராரு கதிர். வந்தால் தங்கமயில் அப்படியே உக்காஞ்சிட்டு இருக்காங்க. திண்ணையில் உட்காந்துட்டு கீரைலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது அப்படியே பார்க்குறாங்க, பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க கதிரை. கதிர் கிட்ட வராரு. வந்தவொடனே இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக நீங்கள் தேவையில்லாமல் அப்பா கிட்ட சொல்லிவிட்டீங்க, ராஜி டியூஷன் எடுக்கிறா, அவள் பிரச்சனையை அவள் பார்த்துப்பா, நீங்கள் எதுக்காக சொன்னீங்க, உங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்ன என்ன இப்படி பேசுகிறீங்க, நானும் இந்த வீட்டில் ஒருத்தி தானே, என்ன நீங்களும் ஒருத்தி, உங்கள் பிரச்சனையை மட்டும் பார்த்துக்குங்க, தேவையில்லாமல் நீங்கள் சொல்லி விட்டதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிருக்கு பார்த்தீங்களா, என்ன தம்பி இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை அதுக்காக சொல்லலை, இப்போ பைக் கூட எடுத்துகிட்டு போகிறீங்க, உங்கள் சொந்த காசில் வாங்கலைன்னு சொல்லிட்டு மாமா சொல்கிறாரு, அதுக்காக தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இங்கே பாருங்க, நான் சொந்த காசில் நான் வாங்கிப்பேன் பைக்கை. இப்போ இது என்னோடய ஃப்ரெண்டு தான். இல்லை அந்த அந்த வண்டியை பார்த்தா கூட ஓட்ட வண்டி மாதிரி இருக்குது அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்குறேன், உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பயங்கர கோவமாக அங்கேருந்து வராரு. தங்கமயில் அப்படியே பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. மீனா செந்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க நம்ம ஈவினிங் வந்து கிளம்புறோம் அப்படி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, நான் போயிட்டு என்னோடய வேலை சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நாம் இன்னைக்கு கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா பீச்சுக்கெலாம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. பாண்டியன் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு. ஆனால் எடுக்கவே இல்லை. செந்தில் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்படியே பார்த்துட்டே இருக்காரு.